Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச மணக்க மணக்க ஒரு சூப்பரான டேஸ்டியான சாம்பார், முள்ளங்கி சாம்பார் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு முதல்ல துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கலாம். துவரம்பருப்பை ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் மூணையும் சேர்த்து பருப்பை நல்லா கொழைய வேக விட்டு எடுத்துருங்க. பெருங்காயம் வந்து நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே போட்டுட்டிங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். அதே நேரம் பருப்பு வந்து ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைச்சோன்னா சீக்கிரம் விசில் விட்டு பருப்பு நல்லா குழஞ்சி வந்துருங்க. சாம்பாருக்கு பருப்பு கொஞ்சம் குழஞ்சி வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பருப்பு நல்லா குழைய வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து சேர்த்ததுக்கப்புறமா கருகாதபடி பார்த்துக்கோங்க. கடைசியாக வெந்தயம் சேருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். சாம்பாருக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேருங்க, அதுதான் நல்லது, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, லைட்டாக கிளாஸியாக வதங்கினாலே போதும். இது கூட முள்ளங்கி வந்து ஒரு 1/4 கிலோ முள்ளங்கி அளவு எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸில் நறுக்கி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப பெருசாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப குட்டியாகவும் நறுக்காமல் மீடியம் சைஸில் வச்சு நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நறுக்குனா நார் நாராக வராமல் இருக்கும் முள்ளங்கி. அதனால் சர்க்கிள் ஷேப்லேயே நறுக்கி எடுத்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலேயே வதக்கிடலாம். அந்த வெங்காயம் வதங்கும் போதே முள்ளங்கியும் சேர்த்து வதக்கிடுங்க. அப்போ தான் முள்ளங்கிலேருந்து ஒரு பச்சை ஸ்மெல் வரும், அது வராமல் இருக்கும். முள்ளங்கி டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளங்கி வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி ஒரு கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும் முள்ளங்கியை. அப்போ தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். நீங்கள் முள்ளங்கியை வதக்காமல் சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் கண்டிப்பாக முள்ளங்கியை வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம் வதக்கிட்டு. இப்போ பாருங்கள், முள்ளங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, லைட்டாக கோல்டன் கலரில் மாறி இருக்குது. இந்த டைமில் தக்காளி பழம் ஒரு 3 பழம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி சீக்கிரமே வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காய் எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு வதக்கிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோன்னா தக்காளி வந்து சீக்கிரமே வதங்கி வந்துடுங்க. வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். தக்காளி மசிஞ்சு வந்தால் தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இந்த டைமில் இதுக்கு தேவையான சாம்பார் பொடி சேர்த்துடலாம். நான் வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துருங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் சாம்பார் பொடி நல்லா கம கமன்னு மணந்து வரும். சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணி சேர்த்துட்டு குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு அதோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கமகமன்னு மணக்குதுங்க. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். இது பருப்பு கூட கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பருப்பும் குழம்பும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி சாம்பார் கொதிச்சு வரும்போது இந்த மாதிரி மேலே நுரையாக பொங்கி பொங்கி வரும். இந்த டைமில் அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலரி கலரி விட்டிங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. நீங்கள் கலராமல் விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் ஒரு ஓரமாக போய் தங்கிடும். இந்த மாதிரி இடையில இடையில எடுத்து கலரி கலரி விட்டால் மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு சாம்பார் கொதிக்கும்போது மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு சாம்பார் பருப்பு மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. அதனால் நல்லா ஒரு தடவை கலரி கலரி விட்டுடுங்க. நீங்கள் வெளியிலலாம் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு கப்போ இல்லை ஒரு பக்கெட்டோ வச்சு நல்லா கலந்து விடுவாங்க. அதாவது காஃபி ஆற்றுற மாதிரி நல்லா ஆற்றுவாங்க. நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாது. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் ஓரத்தில் போய் படியாமல் குழம்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அப்போ தான் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். சாம்பார் வந்து எந்த அளவுக்கு கொதிச்சு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஓரத்துலலாம் ஒரு மாதிரி மசாலாவோட கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கும். நல்லா திப்பி திப்பியாக நிற்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கொதிச்சு வரணும். இப்போ சாம்பார் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இது கூட ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு கொதி வந்தோடனே பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ஓரமாக நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மசாலாலாம் மேலே லேயர் மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கோம். இது தாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி டயத்தில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்து க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டோன்னா இன்னும் சாம்பார் நல்லா மணமாக இருக்குங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்க்குறீங்களோ சாம்பார் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். புளியோட அளவும் கரெக்டான அளவு வச்சு ஊற்றுனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாம்பாரை சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி ஒரே ஒரு ஊறுகாவும் 2 அப்பளமும் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இந்த டேஸ்டான முள்ளங்கி சாம்பார் வீடே மணக்க மணக்க செய்திருக்கிற இந்த முள்ளங்கி சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.